எங்களுக்கு லோடு ஏற்றி விடுவாங்க. நாங்கள் வந்து இறக்குறது.
இல்லை, கடையில் தானே
அலாட்மெண்ட் ஆகாதுக்கு முன்னாடி எப்படி இறக்க சொல்லுவாங்க சரக்கு?
எங்களுது எங்களுது இறக்குறது.
இல்லை, கடையில் தானே இறக்கணும் குடோன்லேருந்து வந்தா.
ஆமாங்க சார், கடையில் தான் இருக்கும்.
அப்போ ஏன் இங்கே இறக்குறீங்க?
இது கடை இல்லாமல் இது எங்கே கடை கடை போர்டு இல்லாமா?
இது இது என்ன கடை?
போர்டு பார்க்கலாமா? நான் போர்டு காட்டுமா? போர்டு காட்டுமா?
குடோன்லேருந்து வந்தால் கடையில் தானே இறக்கணும், ரேஷன் கடையில் தானே இறக்கணும்.
ஆமாம், ரேஷன் கடையில் தான் இருக்கும்.
வேறு எங்கேயும் இறக்கணும் ஆர்டர் இருக்கா? இல்லை இல்லை.
ஆஹா, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
அப்போ ஏன் இங்கே இறக்குறீங்க?
கடை வாடகை எடுத்து வச்சுக்கிறாங்கன்னு சொன்னாங்க சார்.
கடை வாடகை எடுத்தால் கேட்கணும்ல, உங்கள் யார் அனுப்புகிறாங்களோ அவங்கள்ட்ட கேட்கணும்ல.
ஆமாம், நீ உள்ளே போடுவோமா?
ஐயோ,
ஆ,
அவங்க அவங்க இல்லை, நீ உள்ளே போடுவ.
எங்கள் நாங்கள் முந்நூறுரூபா
இது யாருடைய யாருடைய இது?
உனக்கு பெயிலே கிடைக்காது. ஒரு வருஷத்துக்கு பெயில் கிடையாது. நான் வக்கீல் சொல்கிறேன், உனக்கு ஒரு வருஷத்துக்கு பெயில் கிடைக்காது.
சரி சார்.
நீ இவ்வளோ அளவுக்கு
எங்களுக்கு இறங்குனா கூலி
இல்லை சார், இது யார் வந்து உங்களை அலாட் பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்களே, அவங்கள்ட்ட கேட்கணுமா இல்லையா? கடையில் இறக்காமல் வேறு எங்கேயும் இறக்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, கேட்கணுமா இல்லையா?
எங்களுக்கு அந்த ஜிடிஏ போட்டு கொடுப்பாங்க சார். இந்த பலான கடையில் இறங்க சொல்லிட்டு அவ்வளோதான்.
ம், கடை போர்டு இருக்கா?
பலான கல்லை இருக்குன்னு சொன்னாங்க. கடை போர்டுக்குதா?
எதுவுமே இல்லையா?
ஆ, யார் வீட்டில் வேணா இருக்குதா? வா, எங்கள் வீட்டில் இருக்கு வா, எங்கள் வீட்டில் இருக்கு வா.
ஐயோ சார், இதோ சார், இதோ இருக்கு.
ரேஷன் கடையா நீ? எந்த ரேஷன் கடை? ஐடி கார்டு கொடு. ஐடி கார்டு அங்கே வச்சுட்டு நான் பண்ணுகிறேன். நீ வேலை செய்கிறன்றது நான் எப்படி நம்புறது? எது ஐடி கார்டு கொடு. சரி இரு, டிஎஸ்பி வரட்டும், இரு டிஎஸ்பி வரட்டும், உக்காரு அப்படியே. டிஎஸ்பி வர சொல்லிங்க, இருப்பா.
இறக்கி மாதிரி ஆக்க சொல்றாரவா? இறக்கி பேர் அப்புறம் எப்படி ஆக்குற? ஆள் வர்றாங்களாம், ஆள் வந்த மாதிரி இறக்கு வராரு.
டிஎஸ்பி ஃபோன் பண்ணிட்டுக்கிறோம்மா, வர இருப்பா. ஒரு பத்து நிமிஷம் இரு, நீ ரேஷன் கார்டுக்காரன்னு சொல்லிக்க. நீ நான் டிஎஸ்பி வர சொல்லிக்க. வை நிறுத்து, அப்படியே நிறுத்து தலைவர், அப்படியே நிறுத்துமா ஒரு பத்து நிமிஷம்.
சரி சார்.
லாரி ஓனர்னா அப்படியே நிறுத்து, இல்லை இறங்கி போடு, நான் பேசிக்கிறேன்.
நான் இறங்கிடுறேன் சார். நான் அவங்களுக்கு நான் வேலை செய்யணும் தெரியாது.
என்ன குட்டி உங்களுதா? இல்லை ஆ உங்களுதான்.
இல்லைண்ணா, இல்லை சார், அவரு அதை பார்த்துங்க.
ஆ,
ஏன்னா இந்த வேலை அவங்க செய்கிறவங்க தான், அதனால தான் கேட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, அவரெல்லாம் இல்லை.
எனக்கு தெரியும் எல்லாம் யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு மொத்தம் தெரியும். நான் நானும் இது இருபத்தி மூணு வருஷமாக இங்கே தான் இருக்கிறேன். இது ரேஷன் கடை என்ன பார்த்துக்கிறேன் நீ ஒரு நாள்
ஒரு கேமரா உங்களுக்கு தான் வருது, உள்ள உங்களுக்கு தான் வருது.
ஆ
கூப்பிடாது பாருங்க உள்ள.
தனியாக வாங்கி எடுக்கு.
கடை தெருவில் தானே சார் இருக்கும். தெரு வீட்டுக்குள்ளே இருக்கும் கடை.
ரேஷன் கடைக்காரன் இருக்கணும். ரேஷன் கடைக்காரன் எங்க மாறே வா.
எனக்கு தான் கூட போதும், ஒரு சக்கரை போட்டாச்சு, எனக்கு கொடு, பருப்பு விடு.
நம்ம நந்த நந்தகுமார் டிஎஸ்பின்னு இருக்கும் பாரு, டிஎஸ்பி.
கேஎஸ்பியா சார்?
என்னம்மா அங்கே இருக்கிறீங்க?
ரேஷன் கடைக்கு வருதுப்பா.
ரேஷன் கடை எங்கே வருதா?
ஆமாம், இதெல்லாம் அலர்ட் பண்ணிட்டாங்க. எம்எல்ஏவும் சதீஷ் எல்லாம்
சரி, நீ டிஎஸ்பிக்கு அடி, அவங்க அவங்ககிட்ட சொல்லிட்டோம், நீ அடி. வரட்டும், டிஎஸ்பிக்கு நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
எம்எல்ஏ உண்மைதானா? ரேஷன் கடைங்க அலர்ட் பண்ணி வச்சுருக்காங்களா?
இருக்கட்டுமா? போட்டியா?
வரல சார், வரல வரல, இப்போ தெரில.
எங்கேருந்து எங்க திரும்ப? என்ன?
இடம் இது இது போய் இறக்கின்னு.
ரேஷன் வந்துன்னா நீங்கள் சொன்னால் நாங்கள் ஒத்துக்கணுமா?
ஆ என்ன இடம்?
என்னங்கடா டேய், ஏமாத்துறதுக்கு கூட கொஞ்சமாக இது இல்லை. ஒரு ஒரு லோடாக எடுத்துன்னு வருவீங்க.
அதான் அக்கிரமாகுது, அக்கிரமப்பா இதெல்லாம். இப்போ நல்லது, இப்போ எது எது
விடு விடு, மொத்த லாரியோட தூக்கி உள்ளே வச்சா சொல்கிறாங்க. விடு, வீடியோ எடுமா மொத்தம். அப்படியே முன்னாடி போய் லாரி லாரியோட வந்து போ, ஃப்ரண்ட்ல எடு.
என்ன மனுஷனா மனுஷனா மனுஷன். சாப்பிட்டாச்சா? ஆ போயிட்டு வா.
முன்னாடி அங்க போய் சுத்தி நிக்கிறா?
யாரை கூப்பிடலாம்?
யாரை கூட்டுங்கிறா?
யார்
எங்கேண்ணா உள்ள இறக்கிறீங்க?
ஏன்
இந்த அந்த முதல் கேட்டு
ஓ கடைக்கார ஆளு சொல்லி அப்படியே அந்தால போய் கூட்டு கிடக்குறேன்.
இதோ அதை நின்னுக்கிறார்.
என்ன வெயில நின்று கிடக்குறேன், என்ன பண்ணி கிடக்குற நீ?
அவர் தான் அவர் தான் அவர் தான் கடைக்காரர்,
நான் அங்க போய் சுத்தி கிடக்குறேன்.
அவர் தான் கடைக்காரர்.
அந்தாலும் எதுக்கு வாங்கி அடிக்கிறான்? அந்தாலும் அடுக்கு அந்தாலும் அடுக்குன்னு சொல்லி கிடக்குறான்.
அது உள்ள அடுக்கட்டுமா, நெகில் அடுக்கட்டுமா?
அந்தாலும் அடுக்க மாட்டான். அந்தாலும் என்ன காய்ச்சாரமான்னு கேட்பான்.
ரெண்டு பேர்.